கிட்னியை எப்படி நம்ம பாதுகாக்கணும், கிட்னியில் இருக்கிற டாக்ஸின்ஸ் எப்படி வெளியில போகுது, என்னென்ன காரணத்தினால கிட்னி ப்ராப்ளம்ஸ் நமக்கு வருது, இது வந்து ஒரு ஜென்ரலாக எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் இருக்கணும். ஸோ ஒரு வாமிட்டிங் சென்சேஷன், ஏதோ ஃபுட்டு ஒத்துக்கல, பித்தம் அதிகமாயிடுச்சு போல அப்படின்லாம் நம்ம நினைச்சுப்போம். ஆனால் அது வந்து கிட்னி ப்ராப்ளமாக இருக்கும். யூரின் பாஸ் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு ரீனல் கால்குலை வருது, கிட்னி ஸ்டோன்ஸ் வர ஆரம்பிச்சிடும்.
ம்
பிளட் ப்ரெஷர் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு பிளட் ப்ரெஷர்னு சொல்லும் போது யங் அடல்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு இருக்கு. அதை தாண்டி நம்ம டயட்ல நம்ம என்ன பண்றோம்னா ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றோம் இல்லைங்களா, இது இவங்களுக்கு தான் சீக்கிரமாவே நமக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லலாம். நிறைய கிட்ஸுக்கு வந்து பேரண்ட்ஸ் சொல்ற ரீசன் நான் அப்போவே கவனிக்காம விட்டுட்டேன். ஸ்நாக்ஸ் நிறைய சாப்பிடுவான். ஸோ ஆஃபீஸ் விட்டு வர்ற அந்த டைம்ல அந்த டயட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதிகமான உப்பு, அதுக்கப்புறம் வெளியில இருக்கக்கூடிய ரொம்ப அவுட் சைட் ஃபுட் நம்ம சாப்பிட்ற ஹேபிட்ஸ் இருந்தாலும், இரவு நேரத்துல ரொம்ப நேரம் கண் முழிச்சு தூங்காமலே ரொம்ப நாளா இருக்கிறவங்களுக்கும் கிட்னி ரிலேட்டடா ப்ராப்ளம்ஸ் வரும்.
Hello doctor.
Hello, வணக்கம்.
ஸோ இந்த எபிசோடில் நம்ம வந்து பாடியில் ரொம்ப முக்கியமான பார்ட் கிட்னி, கிட்னிக்கான ஃபங்க்ஷனிங் பற்றியும் அதுக்கான என்னென்ன மெடிசின்ஸ் நம்ம சாப்பிடணும், அதை எப்படி டேக் கேர் பண்ணிக்கணும் அப்படின்றத இந்த எபிசோடில் பார்க்கலாம்.
ஓகே,
ஸோ ஒரு மனுஷனுக்கு உயிர் வாழ்கிறதுக்கு கிட்னி எவ்வளோ முக்கியம் அண்ட் கிட்னியோட ஃபங்க்ஷனிங் வந்து எவ்வளோ முக்கியம்?
கிட்னி தான் நம்ம மேஜர் ஆர்கன். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபுட்டு, என்னென்ன ஃபுட்டு எடுக்கிறோமோ நம்ம பாடியில் டைஜஷன் ஆனதுக்கப்புறம் ஸோ அந்த வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வெளியில் போகணும். ஒன்று மோஷனாக நமக்கு வெளியில் போகுது, அடுத்தது கிட்னி மூலயமா தான் எல்லா வேஸ்ட் ப்ராடக்ட்ஸும் யூரின் மூலியமாக வெளியே போகுது. அதுவும் இல்லாமல் ரொம்ப சென்சிட்டிவான ஆர்கன் கூட கிட்னி சொல்லலாம்.
ஓகே
ஸோ ஒரு ஒரு மனுஷனுக்கும் ரெண்டு கிட்னி வந்து நார்மலாக இருக்குது. நம்ம எல்லாமே கிட்னியை வச்சு நிறைய காமெடிஸ் எல்லாம் பேசுவோம். பட் kidney disease அப்படின்னு வரும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனாக தான் அது இருக்கும். ஸோ சைலண்ட்டாக வந்து லாஸ்ட் ஸ்டேஜ் வரைக்கும் அது கிட்னி டிசீஸை வந்து கொண்டு வந்து விட்டுருது இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு
ஓகே ஸோ தெரியல யாருக்கும் அவங்களுக்கு அது ப்ராப்ளம் இருக்குன்றது தெரியல, ஃபைனல் ஸ்டேஜ்லாம் தெரியுது.
தெரியல. அதுதான் இது. ஸோ அப்போ நம்ம பாடியில் டாக்ஸின்ஸ் எலிமினேட் ஆகிறதுக்கு, வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூரின் மூலிமா வெளியில் வர்றதுக்கு கிட்னி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்கன். ஸோ எல்லாருமே நம்ம என்ன பண்ணுவோம்னா, நான் வந்து பிளட் பியூரிஃபையர் எடுத்துக்கிறேன், லிவர் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாம் எலிமினேட் பண்ணுறதுக்கு இதை எடுக்கிறேன். பட் கிட்னியை எப்படி நம்ம பாதுகாக்கணும், கிட்னியில் இருக்கிற டாக்ஸின்ஸ் எப்படி வெளியில் போகுது, என்னென்ன காரணத்தினால கிட்னி ப்ராப்ளம்ஸ் நமக்கு வருது, இது வந்து ஒரு ஜென்ரலாக எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் இருக்கணும். ஸோ எப்படி இப்போ வந்து சுகர் பிபிலாம் எல்லார் வீட்லேயும் ஒவ்வொருத்தருக்கு ரெண்டு பேருக்குலாம் இருக்கோ, அதே மாதிரி இவங்களுக்கெல்லாம் kidney disease இருக்கான்னு நம்ப முடியாத அளவுக்கு குழந்தைகள்ல இருந்து இன்னைக்கு நம்ம பார்க்குறோம்.
ம்
ஸோ அந்த ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கும்போது தெரியும், four years five years baby கூட இன்னைக்கு கிட்னி டிசார்டர் இருக்கு, kidney failure இருக்குன்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான்.
ஓகே. ஸோ இப்போது கிட்னி வந்து ஃபங்க்ஷன் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிற கிட்னினா பாடியில் எந்த மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு தெரியும்?
ம்
இல்லை கிட்னியில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, கிட்னி வந்து கொஞ்சம் சஃபர் ஆகுதுன்னா என்ன மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு தெரியும்?
இப்போது கிட்னி பாதிக்கப்பட்டிருக்குன்னா சின்ன சின்ன சிம்டம்ஸ் நமக்கு தெரியும். பட் இது நம்ம என்ன நினைப்போம்னா, ஒரு தலைவலி வருதுன்னா என்ன நினைப்போம்?
ம் நினைக்க மாட்டோம்.
கிட்னி ஃபெயிலியர்னு நினைக்கவே மாட்டோம்.
ஆமாம்.
ஸோ ஒரு வாமிட்டிங் சென்சேஷன், ஏதோ ஃபுட்டு ஒத்துக்கல, பித்தம் அதிகமாயிடுச்சு போல அப்படின்லாம் நம்ம நினச்சிப்போம். ஆனால் அது வந்து கிட்னி ப்ராப்ளமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ நாசியா இருக்கலாம், வாமிட்டிங் இருக்கலாம், ஸ்கின்ல ஒரு இச்சிங் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நம்ம என்ன பண்ணுவோம்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுப்போம். ஸ்கின்ல எனக்கு வந்து அரிப்பு இருக்குது, பிளாக் கலரில் சின்ன சின்ன ஸ்பாட்ஸ் தெரியுது அப்படிலாம் நினைப்போம். ட்ரை ஸ்கின் ஆகுது. ஸோ இதெல்லாம் நினைக்கும் போது அப்போ ஸ்கின்னுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அது கிட்னின்றது தெரியாது. ஸோ நிறைய பேருக்கு நம்ம பார்க்கும்போது ஏதோ ஒரு ரீசன்னால நான் ஸ்கேன் பார்த்தேங்க, அப்போ தான் தெரியும் எனக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியும். அதே மாதிரி நாடி பிடிச்சி பார்க்கும்போதும் சித்த மருத்துவத்தில் பேசிக்காக டயக்னோஸ் பண்ணுறது நாடி பரீட்சை தான். ஸோ நாடி பரிசோதனை செய்து பார்க்கும்போதும் அப்போ இல்லைங்க உங்களுக்கு சுகர் தாண்டி கிட்னி ப்ராப்ளமும் இருக்குது, கொஞ்சம் செக் பண்ணுங்கன்னு சொல்லும்போது நமக்கு தெரிய ஆரம்பிக்குது.
ஓகே.
ஸோ கால் வீக்கம் நிறைய பேருக்கு தெரியும், ஃபீடல் எடிமான்னு சொல்லுவோம். கால் வந்து ரெண்டு காலோ இல்லை ஒரு காலோ நல்லா மேலே வீங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கைகளால் நம்ம அழுத்தும் பொழுது குழி விழுற மாதிரி ஒரு சென்சேஷன், ஒரு சிம்டம்ஸ் நமக்கு தெரியும்.
இருக்கும், தெரியும்.
ஸோ கால்களுக்கு அடியிலுமே வந்து ஒரு சென்சேஷனே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் டைஜஷன் ப்ராப்ளம் வருது, சிலருக்கு வந்து லூஸ் மோஷன் டயரி ஆகிட்டே இருக்கும். இது எல்லாமே கிட்னி வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்றதுக்கான ஒரு ரீசன். இதை தாண்டி பார்த்தோம்னா யார் யாருக்கெல்லாம் இந்த ப்ராப்ளம் வரும் இதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம் ம் ஆமாம்.
மெயின் ரீசன்னா ரொம்ப நாளாக நமக்கு வந்து பிளட் ப்ரெஷர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நிச்சயமாக நமக்கு வந்து கிட்னி இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ஓகே.
ஸோ பிளட் ப்ரெஷர் ரொம்ப நாளாக இருக்குது, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம வந்து வேறு ஏதாவது ட்ரக்ஸ் நிறைய எடுத்துகிட்டு இருக்கோம், வேறு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டு இருக்கோம், ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறோம், நிறைய சால்ட், உப்பு சார்ந்த உணவுகள், இதுதான் மெயின் ரீசன். இன்னைக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னா நம்ம டயட்லேயே அதிகமாக சோடியம் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் நிறைய எடுக்கும்போது டைரெக்டாக அது வந்து கிட்னியை அஃபெக்ட் பண்ணுதுன்னு சொல்லலாம்.
ஓகே, அஃபெக்ட் பண்ணுது. ஸோ இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் லைக் கிட்னி ஃபெயிலியர்னா லைக் எல்லா ஏஜ்லேயுமே வருது, எல்லாருமே அஃபெக்ட் ஆகிறாங்க.
ம்
ஸோ யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து கொஞ்சம் ப்ரீ டீன்ஸில் இருக்க அந்த ஏஜில் இருக்கவங்களுக்கு கிட்னி ஹெல்த்தியாக தான் இருக்குன்றது எல்லாரோட தாட்.
தாட் இருக்கும். ம்
பட் ஆனால் இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலுக்கு படி வந்து அவங்களுக்குமே கிட்னி அஃபெக்ட் ஆகுது. ஸோ என்னென்ன விஷயங்கள் வந்து இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸோ இல்லை வந்து எனிபடி ஃபார் டேக் it வந்து எனிபடி எடுத்துட்டாலும் என்னென்ன விஷயங்கள் பண்ணால் வந்து கிட்னி அஃபெக்ட் ஆகும்?
ஓகே.
லைக் லைஃப் ஸ்டைலாக இப்போ தூங்குறதோ இல்லை வந்து ட்ரக்ஸஸ் அப்புறம் ஆல்கஹால் எடுக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன பண்ணால் கிட்னி அஃபெக்ட் ஆகும்?
ம் ஓகே. எஸ், ஃபுட்டு தான் மெயின் ரீசன் சொல்லலாம். ஸோ அப்போது பிளட் ப்ரெஷர் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்றைக்கி பிளட் ப்ரெஷர்னு சொல்லும்போது யங் அடல்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு இருக்குது. அதை தாண்டி நம்ம டயட்டில் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றோம் இல்லைங்களா, இது இவங்களுக்கு தான் சீக்கிரமாகவே நமக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லலாம்.
ம் ம்
ஸோ ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் அதில் என்ன பண்ணுவோம், ஃபாஸ்ட் ஃபுட் ஜங்க்ஸ்லலாம் என்ன பண்ணுவோம், இல்லை ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய ஆட் பண்ணியிருப்பாங்க.
சால்ட் கண்டென்ட் நிறைய இருக்கும். ஸோ பர் டே ஒருத்தருக்கு ஒரு four to five grams salt வந்து போதுமானது. ஓகே, நம்ம ஹெல்த்தியாக ஒரு லைஃப் இருக்கணும்னா த்ரீ கிராம்ஸே போதும். ஆனால் ஆவரேஜாக ஒவ்வொருத்தருமே நம்ம என்ன பண்ணுறோம்னா பத்து கிராம் பன்னெண்டு கிராம் அளவுக்கு சால்ட் எடுக்கும்.
ம்
அது எல்லாமே கிட்னி தான் வந்து ஃபில்டர் பண்ணணும்.
ம்
ஸோ அப்போ கிட்னிக்கு வந்து அதிகமான வந்து ஒரு லோட் ஒர்க் லோட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோன்னா அது என்னதான் பண்ணும், டக்குன்னு ஒரு நாள் என்ன ஆகும்னா அதுக்கு போகக்கூடிய பிளட் சர்க்குலேஷன் ஒரு சோர்வு ஏற்பட்டு அப்படியே ஷ்ரிங்க் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம்
ஸோ இது வந்து பார்த்தோம்னா ஸ்கேனில் நல்லாவே தெரியும்.
ம்
ஸோ பைலேட்ரல் மெடிக்கல் ரீனல் டிசீஸ்னு ரிப்போர்ட் வந்துடும். அதில் ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதில் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய இன்னொரு விஷயம்னா ஃபில்ட்ரேஷன் எப்படி இருக்குது. ஸோ கிட்னியில் வந்து நெஃப்ரான்ஸ் எந்த அளவில் இருக்குது, ஸோ ஒன் மினிட்க்கு எவ்வளோ ஃபில்டர் பண்ணுது, ரேட் எவ்வளோ இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுவுமே குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் இஜிஎஃப்ஆர் அப்படின்ற டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஆவரேஜாக தெரிய ஆரம்பிக்கும். இந்த ஜிஎஃப்ஆர் எவ்வளோ இருக்கணும்னு அபவ் எயிட்டி இருக்கணும். ஸோ நைன்ட்டியாவது இருக்கணும். இது வந்து normal kidney function above eighty to ninety இருந்தால் இது நார்மல்.
ம்
பட் இது வந்து பிலோ நைன்ட்டி கீழே வரும்போது சிக்ஸ்டி ஃபிஃப்டி இன்னைக்கு வந்து டக்குன்னு நம்ம டயக்னோஸ் பண்ணும்போதே அவங்க ஜிஎஃப்ஆர் லெவல் எவ்வளோ இருக்குன்னா பிலோ டுவெண்ட்டி தான் இருக்கும்.
ம் டுவெண்ட்டி எங்கே இருக்கு?
ஸோ அப்போ நைன்ட்டி எங்கே இருக்குது, டுவெண்ட்டி. ஸோ அப்போ டென் பிலோ டென் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ அப்போ அந்த அளவுக்கு கிட்னி ஃபங்க்ஷனே டோட்டலாக இல்லை. அந்த மாதிரியான கண்டிஷனும் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குது.
இருக்கு.
அந்த டயட் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதிகமான உப்பு, அதுக்கப்புறம் வெளியில் இருக்கக்கூடிய ரொம்ப அவுட் சைட் ஃபுட் நம்ம சாப்பிட்ற ஹேபிட்ஸ் இருந்தாலும், இரவு நேரத்தில் ரொம்ப நேரம் கண் முழிச்சு தூங்காமலே ரொம்ப நாளாக இருக்கிறவங்களுக்கும் கிட்னி ரிலேட்டடாக ப்ராப்ளம்ஸ் வருது.
ஓகே. ஸோ இப்போ இந்த கிட்னி இஷ்யூஸ் வருது, கிட்னி வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னும் போது எந்த ஸ்டேஜ் வரைக்கும் கிட்னியோட இந்த ஃபங்க்ஷனை இல்லை கிட்னியோட ஹெல்த்தை வந்து ரிவர்ஸ் பண்ண முடியும்? ஒரு நல்ல கிட்னி நல்ல ஹெல்த்தியான ஒரு கிட்னியாக வந்து எந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து மாற்ற முடியும் த்ரூ மெடிசன்?
ம் யா இது இந்த கேள்வி வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ சடனாக ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஏதோ சிம்டம்ஸ் தெரியுதுங்க அப்படின்னு யூரியா கிரியேட்டினின் டெஸ்ட் பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது கிரியேட்டினோட ரேஞ்ச் வந்து ஒரு one point eight two three அப்படி இருக்குன்னா ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். செகண்ட் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜ் வரைக்கும் ஓகே, நம்ம வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிக்கலாம். ஸோ சித்தா மெடிசன்ஸ் எடுக்கும்போது இதில் முக்கியமான விஷயம் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது மெடிசன்ஸோட டயட். ஸோ நம்ம வந்து கிட்னிக்கான ஸ்பெஷல் டயட் நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த டயட் அதோடு சேர்ந்து நம்ம வந்து மெடிசன்ஸும் கரெக்டாக எடுத்துகிட்டு வரணும். ஸோ அப்போ தேர்ட் ஸ்டேஜ் வரைக்கும் இருக்கும்போது ப்ராப்ளமே இல்லை. ஸோ ஈஸியாக நம்ம வந்து ரெக்கவர். ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ஸ்டேஜில் தான் ஒவ்வொருத்தருக்குமே சில க்ரைட்டீரியான்னு சொல்கிறோம்ல, ஜிஎஃப்ஆர் எவ்வளோ இருக்குது, கிட்னியோட ஃபங்க்ஷன் எந்த லெவலில் இருக்குது, யூரியா எந்த லெவல், கிரியேட்டினின் எப்படி இருக்குது, ஸோ அந்த பைகார்பனேட்ஸ்லாம் எப்படி இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் அந்த ரிவர்ஸ் பண்றது, கிட்னியை வந்து ரிவர்ஸ் பண்ண முடியுமா, ஐயோ சுருங்கிடுச்சு இதை ரிவர்ஸ் பண்ண முடியுமான்னு ஒரு டவுட் இருக்கும்.
ம் ஆமாம்.
தேர்ட் அண்ட் தேர்ட் ஸ்டேஜ் வரைக்குமே பயப்படவே வேண்டாம். ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ஸ்டேஜ் கூட என்னன்னா நம்ம மெடிசன்ஸ் எடுக்க எடுக்க நமக்கு ரிசல்ட் இருக்கும்.
ம்
ஸோ கொஞ்சம் ஒரு தேர்ட்டி ஆர் ஃபார்ட்டி டேஸ் வரைக்கும் சித்தா மெடிசன்ஸ் கண்டினியூ பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம கிட்னி எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு மெடிசன்ஸாக ஆட் பண்ணிக்கிட்டே வரணும்.
ம்
இல்லை மெயினாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது டயட். எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஐயோ உப்பு இல்லாமல் நான் எப்படி சாப்பிட்றது?
சாப்பிடணும். ஆமாம்.
ஃபர்ஸ்டே நம்ம சொல்ற விஷயம், சால்ட்டை ரொம்ப எடுக்காதீங்க. ஸோ டோட்டலாக சால்ட் கட் பண்ணிக்கோங்க. ப்ரோட்டீன் டயட் வேண்டாம், நான்வெஜ் வேண்டாம், இது எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ண சொல்லும் போது ஸோ இது எல்லாமே எதுவுமே இல்லாமல் எப்படி நான் ஃபுட் எடுக்க முடியும்? ஆனால் சிலர் வந்து இந்த டயட் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு மெடிசன்ஸ் எடுக்கிறாங்கன்னா கம்ப்ளீட்டாகவே நல்ல ஒரு ரிசல்ட் வந்துடும். ஸோ ஃபிஃப்த் ஸ்டேஜ் தான் ஒரு சிலருக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் நம்ம எடுக்கணும், எது டயாலிசிஸ் வேணுமா இல்லையா, டயாலிசிஸ் இல்லாமல் இதை க்யூர் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டேஜஸை பொறுத்து நம்ம டிசைட் பண்ணணும்.
ஓகே. இப்போ ஒருத்தருக்கு ஹெல்த்தியான கிட்னி இருக்கணும், லைக் அவரோட லைஃப் லாங் வந்து நல்ல ஒரு கிட்னி கண்டிஷன்ல இருக்கணும் அப்படின்னா அவர் என்ன மாதிரி டயட் ஃபாலோ பண்ணணும், எந்த ஏஜ்ல இருந்து டயட் ஃபாலோ பண்ணணும்?
இந்த டயட்னு சொல்றது குழந்தை அந்த சைல்ட்ஹுட்ல இருந்தே சொல்லலாம்.
ம்
இன்னைக்கு கிட்ஸ் எல்லாமே பார்த்தோம்னா டக்குன்னு கடைக்கு போவாங்க, ஒரு பேக்கெட்ல ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துருவாங்க.
ம் ஆமாம்.
ஸோ அந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சால்ட் அதிகமா இருக்கும். ஸோ குழந்தைங்க வந்து திரும்ப அந்த பேக்கெட்ல இருக்கிற சின்ன சின்ன துகள்கள் கூட எடுத்து டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க.
ம்
ஸோ அந்த அளவுக்கு அந்த பேக்கெட் கீழே போடாத அளவுக்கு அந்த சுவையோட அதை கட்டி போடுற மாதிரி இருக்குன்னா அது சால்ட் அதிகமாக தான் இருக்கும். அந்த எக்ஸஸா சால்ட் சாப்பிட்டு நிறைய கிட்ஸுக்கு வந்து பேரண்ட்ஸ் சொல்ற ரீசன் நான் அப்போவே கவனிக்காம விட்டுட்டேன், ஸ்நாக்ஸ் நிறைய சாப்பிடுவான். ஸோ ஆஃபீஸ் விட்டு வர்ற அந்த டைம்ல போய் போய் கடையில ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருப்பான். ஸோ அந்த மாதிரி ஸ்நாக்ஸ், அதாவது உப்பு, அதுலயுமே பிச உப்புன்னு சொல்றதை விட அதுல என்ன ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்றாங்க, நேம் பேரே தெரியாத நிறைய சால்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணும்போது அது எல்லாமே டைரக்டா நமக்கு கிட்னி அஃபெக்ட் பண்ணுது. அடுத்தது கிட்ஸ் சாப்பிடக்கூடிய அந்த சாக்லேட்ஸ் இருக்கட்டும், கேக்ஸ், இதுல ஆட் பண்ணக்கூடிய அந்த கலரிங் ஏஜென்ட்ஸ். ஸோ கலர் கலரா இருக்கு, நம்ம கண்ணுக்கு பாக்குறதுக்கு நல்லா இருக்குன்னு நம்ம சாப்பிட்றோம், அது டைஜஷனே ஆகாது. அது எல்லாமே டைரக்டா லிவரும் கிட்னியை தான் நமக்கு டேமேஜ் பண்ணுது. ஸோ அந்த மாதிரி டயட் இது எல்லாமே டோட்டலா அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. அவுட் சைட்ல நான் ஃபுட் எடுத்துக்கிறேன், டேஸ்ட், ஸோ நம்ம டேஸ்டியா இருக்கு டேஸ்டியா இருக்குன்னு சொல்லி சொல்லி சாப்பிட்ற எல்லா ஃபுட்டுமே டைரக்டா கிட்னி அஃபெக்ட் பண்ணுது.
அஃபெக்ட் பண்ணும்.
ஆல்கஹாலும் ஒரு மெயின் ரீசன் சொல்லலாம். So alcohol main reason. அதுக்கப்புறம் நம்ம நிறைய மெடிசன்ஸ் எடுக்கிறோம். ஸோ ஸ்லீப்பிங் பில்ஸ் எடுப்பாங்க ஒரு சிலர், சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் அதுக்கான பல வருஷமா மெடிசன்ஸ் எடுக்கிறவங்களா இருக்காங்க. ஸோ சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் நம்ம வந்து மைண்டை ட்ரெயின் பண்ணணும். ஸோ ஒரு மெடிசனை சாப்பிட்டு சாப்பிட்டு மைண்டை எப்படி ட்ரெயின் பண்றது, கொஞ்ச நாளைக்கு எடுத்துட்டு ட்ராப் பண்ணிடணும். ஸோ கண்டினியூஸாக வருஷ கணக்கில் சாப்பிடும்போது டைரக்டா அது கிட்னி அஃபெக்ட் பண்ணுது. ஸோ அதுக்கப்புறம் ஓசிபி பில்ஸ் எடுக்கிற லேடிஸ் இருக்காங்க. ஓரல் கான்ட்ராஸ் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் எடுக்கிறது, இது எல்லாமே கிட்னியை வந்து அஃபெக்ட் பண்ணலாம். ஸோ அதை நம்ம வந்து இது எல்லாமே அவாய்ட் பண்றது நல்லது.
இப்போ அஹ், சில பழக்கத்தினால வந்து கிட்னி கொஞ்சம் பெயின் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய தண்ணி குடிக்க முடியல என்னால், ஒர்க்குனாலேயோ இல்லை வந்து எனி கன் கண்டிஷன்ஸ்னால என்னால் போதுமான அளவு தண்ணி குடிக்க முடியல.
ம் ஆ
அண்ட் வந்து ப்ராப்பரான ரெஸ்ட் ரூம்ஸ் இல்லை, அதனால வந்து நான் யூரினேஷன் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் போகிறேன், அடக்கி வச்சுட்டு வீட்டில் தான் வந்து போகிறேன். அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் நிறைய பேருக்கு இருக்கு.
இருக்கு. ஆமா.
ஸோ அதெல்லாம் இப்போ எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணும், அதை எப்படி அவங்க சரி பண்ணுறது?
ஓ இந்த நீங்க சொன்ன மாதிரி யூரின் பாஸ் பண்ணாம இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு ரீனல் கால்குலை வருது, கிட்னி ஸ்டோன்ஸ் வர ஆரம்பிச்சிடும்.
ம்
ஸோ கிட்னி ஸ்டோன் வருதுன்னா தண்ணி சரியா குடிக்காம, ஸோ தண்ணி குடிக்க குடிக்க எனக்கு யூரின் பாஸ் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அதனால தண்ணி குடிக்கிறதையும் அவாய்ட் பண்ணுவாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி அவாய்ட் பண்ணும்போது திரும்ப திரும்ப நமக்கு ரீனல் கால்குலை அப்படின்னு சொல்லக்கூடிய கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அதனால ஒரு நாளைக்கு போதுமான அளவு நிச்சயமா தண்ணி குடிக்கிறது அவசியமான ஒன்று. ஸோ அடுத்து கிட்னி வந்து நமக்கு ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகும்போது டேமேஜும் அதிகமா இருக்கும். சிலருக்கு வந்து ரெக்கரண்டா வந்துட்டு இருக்கும், ஒவ்வொரு வருஷமும் கிட்னி ஸ்டோன் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ உள்ள வந்து கிட்னியோட கார்டெக்ஸா இருக்கட்டும் மெலுடாவா இருக்கட்டும் டேமேஜ் அதிகமாகும். ஸோ அந்த டேமேஜ் இன்ஃப்ளமேஷன் வந்து அதிகமாகிடுச்சுன்னா கிட்னில வந்து அந்த நீர் சேர்த்து எடிமா கண்டிஷன் வந்துடும். ஸோ சிஸ்டைட்டிஸ்ன்ற கண்டிஷன் வரும், குளோமருலர் நெஃப்ரைட்டிஸ்ன்ற கண்டிஷன் வரும். இது எல்லாமே உள்ள நம்ம கிட்னிக்குள்ள வரக்கூடிய இன்ஃப்ளமேஷன். ஸோ தண்ணீர் ரொம்ப குடிக்கிறது அவசியம். ஒரு த்ரீ லிட்டர்ஸ் ஆவது ஒரு நாளைக்கு குடிக்கணும்.
குடிக்கணும். கிட்னி டிசீஸ்னாலே அந்த ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கவங்க எல்லாருமே வந்து மேக்ஸிமம் வந்து டயாலிசிஸ் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ டயாலிசிஸ் போகும் போயிட்டு வந்தாலே அவங்களுக்கு ஒரு டயர்ட் ஆகுது, அதான் அவங்கள அது ஒரு கஷ்டமாகவே ரொம்ப கஷ்டமான ப்ரொசீஜராக இருக்குது. ஸோ டயாலிசிஸ் இல்லாமல் சித்தால மெடிசன்ஸ் எடுத்து க்யூர் பண்ண முடியுமா?
கண்டிப்பா. இப்போ kidney failure ஆயிடுச்சு, மெடிக்கல் ரீனல் டிசீஸ் வந்திருக்கு, தேர்ட் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களும் இப்போ டயாலிசிஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இப்படி சித்தால இதுக்கான ட்ரீட்மெண்ட் இருக்குன்றதே நிறைய பேருக்கு தெரியாம தான் இருக்கு. ஸோ அப்படி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னன்னா, இது ரிவர்ஸ் ஆகுமா, ஒரு வாட்டி கிட்னி வந்து சுருங்கிடுச்சுன்னா இது சரியாகாதுன்னு சொல்றாங்களே. ஸோ எவ்ரி மந்த் மெடிசன் எடுக்க எடுக்க நம்ம டயட்டும் ஃபாலோ பண்ணும்போது அந்த கிரியேட்டின் லெவல் நல்லா ரெடியூஸ் ஆகிட்டே வந்துடும். அதே சமயம் நம்ம ரெண்டு விஷயத்த நல்லா மைண்ட்ல வச்சுக்கணும். ஒன்று பிளட் ப்ரெஷர், இன்னொன்று ஹீமோக்ளோபின். பிளட் ப்ரெஷர் அதிகம் ஆகாம இருக்கணும், நமக்கு அடுத்ததாக ஹீமோக்ளோபின் லெவல் குறையாம இருக்கணும். ஸோ இது ரெண்டும் நம்ம டயட்ல வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி மெடிசன்ஸும் சித்தால நம்ம கொடுத்துருவோம். இப்போ டயட் அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்ன மாதிரி சோடியம் டயட் கம்மியா எடுத்துக்கணும், புரோட்டீன் டயட்டும் குறைவா எடுத்துக்கணும். இதனோட சேர்த்து சில ஹெர்ப்ஸ் வந்து டெய்லியுமே நம்ம மெடிசனோட எடுத்துக்கணும். எது நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, ஹோம் ரெமடி மாதிரி இதை ஃபாலோ பண்ணாலே ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். நிறைய பேர் இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா சித்தா மெடிசன்ஸ் எடுக்காம சில ஹெர்ப்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. பரவாயில்ல, இந்த ஒன்னு ரெண்டு ஹெர்ப்ஸ் யூஸ் பண்ணியே நமக்கு கிரியேட்டின் லெவல் நல்லா குறையுது, அப்ப siddha treatment எடுத்தா நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும் இல்லையா, கியூர் ஆயிடலாம் இல்லையா, அப்படி அதுக்கப்புறம் தான் சித்தா மெடிசன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
அப்படி பேசிக் ஹெர்ப்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மூக்கிரட்டை கீரை சொல்லலாம்.
ஓகே.
இப்போ இன்றைக்கு வந்து மூக்கிரட்டை கீரை வந்து நிறைய இடங்கள்ல கிடைக்குது. அவைலபிளா இல்லைன்னா நம்ம கடைகள்ல இது பொடி மாதிரியும் இருக்கும், பவுடர் ஃபார்ம்ல இருக்கும்.
ம் ம்
ஸோ அந்த பவுடரை நல்லா பாயில் பண்ணி கஷாயம் மாதிரி குடிக்கலாம். அடுத்ததாக நெரிஞ்சில், நீர்முள்ளி, பூனை மீசை அப்படின்னு சொல்ற இந்த ஹெர்ப், இந்த ஹெர்ப்ஸ் எல்லாமே கிட்னியோட ஃபங்க்ஷனை வந்து நல்லாவே ரெகுலேட் பண்ணும். நிறைய பேருக்கு யூரின் அவுட்புட்டே இருக்காது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா போறேன்னு சொல்லுவாங்க. ப்ரோட்டீன் யூரியா கண்டிஷன் இருக்கும். ஸோ யூரின் பாஸ் பண்ணும்போது நிறைய ஃப்ரோத்தி யூரின் கண்டிஷன், நுர வர மாதிரி இருக்கு. டாய்லெட்ல வந்து நீங்க போயிட்டீங்கன்னா ஒரு அப்படியே நுர இருக்கு, ஃப்ளஷ் பண்ணாலும் திரும்ப அப்படியே இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருக்கும்.
ம்
ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருக்கிறவங்களுக்கு அப்படியே weight loss ஆகிட்டே வருவாங்க. ஸோ இந்த கண்டிஷனுக்குமே இந்த பேசிக்காக இந்த ஹெர்ப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை தாண்டி சித்தா மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஹெர்ப்ஸோட இன்னும் பவர்ஃபுல்லாக ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய ஹெர்ப்ஸ், அதுல இருந்து செய்யக்கூடிய மெடிசன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணோம்னா நல்லாவே ஒரு ரிசல்ட் இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஹெல்த்தியான ஒரு கிட்னி நம்ம வச்சுக்கணும் அப்படின்னா என்னென்ன ஃபுட்ஸ் நம்ம சாப்பிடணும்? ஃபார் எல்லாருக்குமே எல்லாருக்குமே பொதுவாக இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் கிட்னி எப்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னா என்னென்ன ஃபுட்ஸ் சாப்பிடலாம்?
இதுல பேசிக்கா தண்ணி நல்லா குடிக்கணும்.
ஓகே.
ஸோ தண்ணீர் ரொம்ப முக்கியம். பாடியில அந்த ஃப்ளூயிட் கண்டென்ட் மெயின்டைன் ஆகணும். ஸோ சித்தா கான்செப்ட் படி என்னன்னா பஞ்சபூதங்கள்ல சிறுநீரகங்கள் நீர்பூதம். நீர்னா நம்ம தண்ணீர் எவ்வளவு எடுக்கிறோமோ அதை பேஸ் பண்ணி தான் கிட்னியோட ஹெல்த் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம பேதி மருந்துலாம் எடுத்து குடலை வந்து கிளீன் பண்ற மாதிரி கிட்னியை நான் எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னா நீர்பேதி அப்படின்ற ஒரு முறை இருக்கு. ஸோ நீர்பேதி சூரணம் அப்படின்ற ஒரு மெடிசனும் இருக்கு. இது ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். கஷாயம் மாதிரி போட்டு ஒரு த்ரீ டேஸ் ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்ல இந்த நீர்பேதி சூரணம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணியில நல்லா பாயில் பண்ணி ஒரு த்ரீ டேஸ் குடிக்கலாம், போதும். ஸோ இது என்ன பண்ணும்னா நமக்கு கிட்னில ஸ்டோன் இருந்தாலும் அது வந்து வெளியில வந்துடும். கிட்னி ஸ்டோன் இருந்தாலோ இல்லை கிட்னில நமக்கு வந்து டாக்ஸின்ஸ் இருந்தாலோ பிளட் சர்க்குலேஷன் குறைவா இருக்கும் போதும் இந்த மாதிரி மெடிசன்ஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து ஜென்ரலா நிறைய வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும். ஸோ இது பெஸ்ட். அதே மாதிரி ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய எடுக்கணும்.
நிறைய எடுத்துக்கணும்.
இப்போ கிட்னி அஃபெக்ட் ஆயிருந்தாலும் நம்ம ஸ்பெஷலாக ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி எடுக்கக்கூடிய காய்கறிகள் என்னென்ன வெஜிடபிள்ஸ் நம்ம எடுக்கலாம் அப்படின்னா கோவக்காய், கொத்தவரங்காய், மெயினாக சுண்டைக்காய், இதெல்லாம் நம்ம மறந்துட்டோம்.
ஆமாம்,
ஸோ இந்த காய்கறிகள் எல்லாமே என்ன பண்ணும்னா கிட்னியோட ஃபங்க்ஷனை வந்து திரும்ப நமக்கு கொண்டு வரும். ஸோ உணவில் வந்து இது எல்லாமே சேர்த்துக்கணும்.
கொண்டு
அதே மாதிரி நம்ம மில்லட்ஸ், சிறுதானிய வகைகள், நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள், முக்கியமா பார்லி. ஸோ பார்லி வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது கொஞ்சம் சின்ன வெங்காயம்லாம் போட்டு அந்த கஞ்சியை குடிக்கும் போது கிட்னிக்கு வந்து நிறைய பேர் கால் வீக்கம் இருக்கும், எடிமா கண்டிஷனும் குறைய ஆரம்பிக்கும்.
ம் ஓ, இப்போ கிட்னியை பற்றின ஒரு ஒரு த்ரீ சிக்ஸ்டி வியூ, அதாவது அதோட ஹெல்த் பற்றி மெயின்டைன் பண்ணுறதோ இல்லை வந்து kidney failure ஆனால் அதை எப்படி ரெக்கவர் பண்ணுறது எல்லாத்தையும் பற்றியும் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிங்க மேம். ஸோ உங்களோட இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்க்கும் உங்களோட இந்த டைமுக்கும் ரொம்ப நன்றி மேம்.
Thank you.